கொடைக்கானல் பசுமை மலைகள், குளிர்ந்த காற்று, அழகான காடுகள், ஒரே அழகு. சரண்யா தன் தோழிகளுடன் கொடைக்கானலுக்கு சுற்றுலா சென்றிருந்தாள். அவர்கள் ஒரு பழைய காட்டேஜில் தங்கினார்கள். அவர்கள் தங்கிய இடம் பழமையானதாக இருந்தாலும் அது சுற்றியுள்ள இயற்கையுடன் மிக நன்றாக பொருந்தியிருந்தது. சுற்றிலும் அடர்ந்த காடு. இரவில் நிசப்தமும் சிறு சிறு மரக்கிளைகள் அசைவதோடு சின்ன சின்ன சத்தங்களும் இரவில் ஒருவித அமைதியான பயம் நிலவியது. முதலிரவு அமைதியாக கழிந்தது. இரண்டாவது இரவு எல்லோரும் தூங்கிக் கொண்டிருந்தபோது சரண்யாவுக்கு வினோதமான சத்தம் கேட்டது. யாரோ ஜன்னலை தட்டுவது போல இருந்தது. அவள் எழுந்து ஜன்னலை திறந்து பார்த்தாள். வெளியே இருட்டாக இருந்தது. எதுவும் தெரியவில்லை. ஒருவேளை காற்று அடித்திருக்குமோ என்று நினைத்துவிட்டு அவள் மீண்டும் படுத்துக்கொண்டாள். ஆனால் அந்த சத்தம் திரும்பவும் கேட்டது. தட்டலில்லை, யாரோ மெதுவாக சொறிவது போல இருந்தது. சரண்யா பயந்துவிட்டாள். சரண்யாவின் மனதில் சிறு பயம் ஊஞ்சலாடியது. ஆனாலும் அவள் தைரியமாக இருந்தாள். தன் தோழிகளை எழுப்பலாமா என்று யோசித்தாள். ஆனால் அவர்களை பயமுறுத்த விரும்பவில்லை. மெதுவாக அவள் எழுந்து கதவைத் திறந்து வெளியே எட்டிப் பார்த்தாள். நில ஒளியில் யாரோ ஒரு உருவம் தெரிந்தது. அது ஒரு மனிதனைப் போல இருந்தது. ஆனால் அதன் கைகள் மிகவும் நீளமாக இருந்தன. தரையை தொட்டுக் கொண்டிருந்தன. அந்த உருவம் காட்டேஜை நோக்கி மெதுவாக நடந்து வந்தது. சரண்யாவுக்கு திகிலாக இருந்தது. அவள் வேகமாக கதவை சாத்தி தாழிட்டாள். அந்த உருவம் கதவை சொறிவது அவளுக்கு நன்றாக கேட்டது. யாரது என்று கத்தினாள் சரண்யா. பதிலில்லை. சொறிவது மட்டும் தொடர்ந்தது. திடீரென்று சொறிவது நின்றது. சரண்யா மெதுவாக கதவின் கீஹோல் வழியாக பார்த்தாள். அந்த உருவம் அங்கே இல்லை. அவள் நிம்மதி பெருமூச்சு விட்டாள். ஆனால் அடுத்த நொடி ஜன்னல் கண்ணாடி உடைந்து சிதறியது. கூரான நகங்கள் உள்ளே நீண்டு வந்தன. சரண்யா அலறினாள். அவளுடைய அலறல் கேட்டு மற்ற தோழிகள் எழுந்தார்கள். அவர்கள் எல்லோரும் சேர்ந்து கதவை பிடித்துக் கொண்டார்கள். வெளியே அந்த உருவம் ஜன்னலை உடைக்க முயற்சி செய்து கொண்டிருந்தது. நீண்ட போராட்டத்திற்குப் பிறகு அந்த உருவம் பின்வாங்கி காட்டுக்குள் மறைந்தது. காலையில் அவர்கள் காட்டேஜை விட்டு உடனடியாக கிளம்பினார்கள். திரும்பி வரும் வழியில் அவர்கள் ஒரு வயதானவரை சந்தித்தார்கள். அவரிடம் நடந்ததை சொன்னார்கள். அந்த வயதானவர் சொன்னார், அந்த காட்டில் நீண்ட நகங்கள் கொண்ட ஒரு வினோதமான மிருகம் இருப்பதாக சிலர் பார்த்திருக்கிறார்கள் என்றும், அது இரவில் வீடுகளைத் தேடி வரும் என்றும். சரண்யாவும் அவளுடைய தோழிகளும் அந்த சம்பவத்தை மறக்கவே முடியவில்லை. ஒவ்வொரு முறை ஜன்னலை பார்க்கும்போதும் அந்த நீளமான நகங்கள் அவர்களுக்கு ஞாபகம் வரும். அந்த கொடைக்கானல் பயணம் அவர்களின் வாழ்க்கையில் ஒரு மறக்க முடியாத திகில் அனுபவமாக மாறிவிட்டது.